வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே நாம் அனைவருக்கும் தினந்தோறும் வாழ்க்கையை கடைபிடித்து கொள்ளக்கூடிய பஞ்சாங்கம், தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அன்றைய தினத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 30ஆம் நாள் 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விஷயங்களை சொல்லிவிட்டு பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிடுகின்றோம். அதாவது இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் தாங்கள் அனைவரும் இன்றைய தினம் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக நாள் முழுவதும் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 30ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி 14/07/2024 ஜூலை மாதம். சூரியோதயமானது காலை 6 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருத்து கிரீஷ்ம ருதோ, மாதம் ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது அஷ்டமியா அஷ்டமி திதி 24 நாழிகை 56 வினாடி, பிற்பகல் 3 மணி 58 நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். கண்டிப்பாக இன்றைக்குத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் தாங்கள் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே சமயம் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பொதுவாக பித்திருக்கள் முன்னோர்களுக்கு, அதாவது இறந்தவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சித்ரா நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் 38 நாழிகை 5 வினாடி, இரவு 9 மணி 14 நிமிடம் வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கிறதோ அதுதான் அவர்களது ஜென்ம நட்சத்திரம். ஆகவேதான் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நமது ஜென்ம நட்சத்திரத்தில் தான் கொண்டாட வேண்டும் நிச்சயமாக. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நிச்சயமாக எக்காலத்திலும் நமது வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஆஷாட நவராத்திரி 8ஆம் நாள். இன்றைய ராகுகாலமானது மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி முதல் 10 மணி வரை. சுக்கிரன் புதன் சந்திரன் ஓரைகள். காலை 11 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை குரு ஹோரை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 8:02 முதல் பிற்பகல் 2:37 வரை சந்திராஷ்டமம். பூரப்புரோட்டபதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 2:37 முதல் இரவு 9:14 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:14 முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 3:45 வரை சந்திராஷ்டமம். உத்தரபுரோஷ்டபதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு திங்கட்கிழமை என்று அதிகாலை 3:45 சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.